கனடாவில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் அகதி தஞ்ச கோரிக்கைகளில் சுமார் மூன்று லட்சம் விண்ணப்பங்கள் நிலுவையில் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரை நான்கு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் அகதி தஞ்ச கோரிக்கைக்கான விண்ணப்பங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது மக்கள் தொகையில் ஒன்று தசம் இரண்டு வீதம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுடன் ஒப்பிடும்போது இது இரு மடங்கு அதிகமான அகதி தஞ்ச விண்ணப்பங்களாகும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் சுமார் பத்தாயிரம் அகதி தஞ்ச கோரிக்கைகள் மட்டுமே நிலுவையில் இருந்ததாகவும் தற்போது இது மூன்று லட்சமாக அதிகரித்துள்ளதாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. அகதி தஞ்ச விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பின்னர் மீள் விண்ணப்பம் செய்பவர்கள் சுமார் நாற்பத்து நான்கு மாதங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இவர்கள் அனைவருக்கும் முழுமையான மருத்துவ நலன்களும் வழங்கப்படுவதாகவும் இதனை தவிர பாதுகாப்பு ரீதியான பிரச்சினைகள் அதிகரித்துள்ளதாகவும் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹமாசுடன் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படும் நூற்றுக்கணக்கானோர் கனடாவில் உள்ளனர் என்றும் அகதி தஞ்ச விண்ணப்பதாரிகள் நாட்டுக்குள் நுழைந்த பிறகு மொபைல் ஆப் மூலம் தாங்களே தகவல்களை பதிவேற்றுவதாகவும் எனவே சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன.